This is my sweet lifestyle. நாங்கள் இங்கே நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி Meeshoவில் சில ப்ராடக்ட்லாம் வாங்கியிருந்தேன். அதோட ரிவ்யூ தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் மிஷின் தான் வாங்கியிருந்தேன். இப்போ வந்து நான் வெயிட் லாஸ் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுக்காக மெயின் யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது இந்த வெயிட் லாஸ் மிஷின் தான். அப்பப்போ என்னென்ன ஃபுட் ரொட்டீன் எடுத்துக்கிறேன் எல்லாமே வந்து இதில் கால்குலேட் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் மெயினாக வாங்கியிருந்தேன். இதோட டீட்டெயில் எல்லாமே வந்து அதிலே கொடுத்துருப்பாங்க. நான் இது வந்து Meeshoவில் தான் வாங்கியிருந்தேன். ரேட்டு நான் வந்து ரீசனபுளாக இருந்துச்சு வாங்கினப்ப. இது மிஷினோட விலை பார்த்திங்கன்னா 383 ரூபா. நான் இப்போ கொஞ்சம் பே பண்ணனால, அதை ஆன்லைனில் பே பண்ணனால வந்து எனக்கு 371க்கு கிடச்சிருந்துச்சு. இப்போ இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 399 ரூபா ஆகியிருக்கு Meeshoவில். வேணால் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கம்மியாகும். நல்லா லைட்டு தின்னாக தான் இருக்குது. பட் இருந்தாலுமே வந்து நல்லாயிருக்கு. குவாலிட்டி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இதில் பபுள் ரேப் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் மேலே ஒரு அட்டைப்பட்டி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு மேலே ஃபுல்லாக ஒரு அட்டைப்பட்டி போட்டு மூடி கொடுத்துருந்தாங்க. நல்லாவே இருந்தது குவாலிட்டி. பின்னாடி பார்த்திங்கன்னா பட்டன் ஒன்று இருக்குது. ரெண்டு பட்டன் இருக்குது. நீங்கள் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். இது பேட்ரி மெத்தடு தான். இந்த பேட்ரி நீ வீணாக போனால் கூட அடுத்த பேட்ரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் வாங்கி கிட்டத்தட்ட 1 மந்த்தாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லாவே இருக்குது ப்ராடக்ட்டு. வாங்குறேன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸில் வந்து உங்களுக்கு என்ன டிஷ்ஷு அதுமாரி என்ன டிப்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். இன்றைக்கி என்னோடய வெயிட்டு இதில் செக் பண்ணி பார்த்தேன். இதில் வந்து கிட்டத்தட்ட 180 கிலோ வரைக்குமே வந்து ஏறி நிற்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. நான் வெயிட் செக் பண்ணி பார்த்தப்போ வந்து கரெக்டாக வந்து 68.70 இருந்தேன். ஈஸியாகவே இருக்குது ஏறுறதுக்கு. பசங்க கூட ஏறினா கூட உடையாது, அந்த அளவுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்குது. செகண்ட் ப்ராடக்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கி வால் ஊக்கு தான் வாங்கியிருந்தேன். இது நான் ஆல்ரெடி வந்து ஒன்று வாங்கியிருக்கேன், அடுத்து ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து நல்லாவே இருக்குது. நீங்கள் டைல்ஸில் ஒட்டுனீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. ஒட்டவது எடுக்கவே இல்லை. நீங்கள் தண்ணி சைடில் ஒட்டுனா மட்டும் கொஞ்சம் துருப்பு பிடிச்ச மாதிரி ஆகிடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த பெயிண்ட் பண்ண வாலில் வந்து, அதாவது நார்மல் பெயிண்ட் பண்ண வாலில் ஒட்ட முடியல, எடுத்துக்கிட்டு வந்துடுது. இதே நீங்கள் வந்து பட்டி பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஈஸியாகவே இருக்குது ஒட்டுறது. அதுமாரி எடுத்துக்கிட்டும் வரல. நான் நிறையா ஹேங், அதாவது இங்கே ரெண்டட் ஹவுஸுங்கிறனால வந்து நிறையா ப்ராடக்ட் வந்து இதில் தான் வந்து ஹேங் பண்ணி மாட்டியிருக்கேன். நல்லாவே இருக்குது. எனக்கு கிடச்சது பார்த்திங்கன்னா ஒரு 10 மொத்தம் வந்து 20 பீஸு ஃப்ரீயாக ஒரு பீஸ் வந்துருந்துச்சு. இப்போ வந்து போயிட்டுருக்குது வந்திங்கன்னா 15 15 பீஸு கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்காங்க. நான் வாங்கினப்போ பார்த்திங்கன்னா 151 ரூபா ப்ரைஸு ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி வாங்கினால. இப்போ கரண்ட் ரேட்டு பார்த்திங்கன்னா 164 ரூபா போட்டிருக்காங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட்டுன்னு பார்த்திங்கன்னா ஆயில் பாட்டில் வாங்கியிருந்தேன் Meeshoவில் தான். அந்த ஆயில் ஃபனல் மட்டும் வந்து என்ன ஆகிடுதுன்னா, ஒன்று அந்த மேலே உள்ள மூடி உடஞ்சிருது, இல்லைன்னா வச்சிங்களேன் ஆயில் சரியாக அதில் வந்து விட மாட்டேங்குது. பாட்டில் வச்சுருக்கிறது பாட்டில் ஏன் வேஸ்ட்டாக போகுது அப்படின்னுட்டு இந்த 4 அதாவது 6 இது இருந்துச்சு. இதோட மூடி பார்த்திங்கன்னா நான் வந்து 6 ப்ராடக்ட் 6 இது உள்ளது வாங்கிக்கிட்டேன். வாங்கிக்கிட்டோன்னா மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று வீணாக போனால் கூட தூக்கி போட்டு அடுத்ததை யூஸ் பண்ணிக்கலாம். பாட்டில் நல்லாவே இருக்குது, ஆனால் அந்த மூடி மட்டும்தான் வீணாக போயிடுது. அதனாலே வந்து பாட்டிலை தூக்கி போடுறதுக்கு மனசு இல்லை. அதனால சொல்லிவிட்டு இந்த மூடி மட்டும் நான் வாங்கிக்கிட்டேன். இது ஆக்சுவலாக ரேட்டு பார்த்திங்கன்னா 108 ரூபா நான் வாங்கும்போது. இப்போ கரண்ட் ரேட்டு பார்த்திங்கன்னா 126 ரூபா கிட்ட போயிட்டுருக்கு. உங்களுக்கு 2 மூடி 4 மூடி வேணும்னா கூட வந்து ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்திங்கன்னா Meeshoலேயே அதிலே வரும். இது வந்து நல்லாவே இருக்குது, வேணா வேணால் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட்டுன்னு பார்த்திங்கன்னா பசங்களுக்காக ஷூ தான் வாங்கியிருந்தேன். இதோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. இது பின்னாடி வந்து லைட்டு எரியும். நீங்கள் ஒரு 3 வயசு குழந்த வரைக்குமே இந்த ஷூ போட்டுக்கலாம். நல்லாவே இருந்தது குவாலிட்டி. அதேமாரி நல்ல வெயிட்டாகவும் இருந்துச்சு. கீழே வந்து ஷூவோட லைட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த லைட்டு வந்து பார்த்திங்கன்னா பசங்க நடந்தால் மட்டும் வந்து நல்லா எரியுது, நம்ம அழுத்தினா வந்து சரியாக எரிய மாட்டேங்குது. போட்டு காட்டதுக்கப்புறம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா நான் வாங்கும் போது வந்து 196 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். பட் இப்போ கரண்ட் ரேட்டு பார்த்திங்கன்னா 260 ரூபா கிட்ட போட்டிருக்காங்க. இது வந்து ஸ்மால் சைஸ்லேருந்து வந்து ஒரு 3 வயசு உள்ள பசங்களுக்கு வந்து தாராளமாக யூஸ் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா லைட் எரியுது, நல்லாவே இருக்குது குவாலிட்டியும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வாங்கி கிட்டத்தட்ட 1 மந்த்து கிட்டே நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், நல்லாவே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பையன், அதாவது 5 வயசுலேருந்து ஒரு 6 வயசுக்குள்ளே உள்ள பையனுக்காக ஷூ வாங்கியிருந்தேன். இது வந்து நல்லாவே இருக்குது குவாலிட்டி. இதோட ஷூவோட கலருமே நல்லா இருக்குது, எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் நல்லாவே ப்ராடக்ட் இருக்குது. இதோட ஆக்சுவல் ரேட்டு பார்த்திங்கன்னா நான் வாங்கும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 214 ரூபா வந்துச்சு. அந்த காயின்லாம் யூஸ் பண்ணி ஒரு 209 ரூபா கிட்ட வந்துருந்துச்சு. இப்போ அதோட கரண்ட் ரேட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 311 ரூபா இருக்குது. இது வந்து ரேட்டு அதிகமாக தான் இருக்குது. பார்த்திங்கன்னா ஷூவோட குவாலிட்டி எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லாவே இருக்குது. இது வந்து 12 சைஸு வாங்கியிருந்தது. இது வந்து 5 வயசுலேருந்து 6 வயசுக்குள்ள பையனுக்கு தாராளமாக போடலாம். இன்னும் ஒரு வருஷம் கூட வச்சு கூட போட்டுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது.
நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ரெண்டோட ஷூவோட ரேட்டும் கொடுத்துருக்கேன். அதேமாரி பார்த்தீங்கன்னா குவாலிட்டியும் வந்து சூப்பராக இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ரேக்கு தான். கிட்டத்தட்ட 8 பீஸ் உள்ளது. நான் வாங்கும் போது ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 369 ரூபா. இப்போ வந்து ரேட்டு ரொம்பவே குறைஞ்சிருக்கு, 348 ரூபா கிட்ட வந்திருக்கு. 8 பீஸ் உள்ளது. இதோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நான் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேலேயே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் காய்கறி வச்சிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 15 நாளைக்கு மேலேயே வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கேரட்டு நீங்கள் நார்மலாக ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கும் கவரில் வைக்கிறதுக்கும் இன்னொன்று இந்த டப்பாவில் வைக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு 4 நாளைக்குள்ளேயே வந்து ஃப்ரிட்ஜிலே வச்சுருந்தாலும் நீங்கள் அது வதங்கின மாதிரி ஆகிடும், இல்லை தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். பட் இந்த கேரட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இந்த டப்பாவில் வச்சுருந்தது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் பீட்ரூட் வந்து நான் ஷாம்பிளுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த காய்கறி வாங்குறதுக்கு முன்னாடி வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கினது இந்த பீட்ரூட்டு. பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்கள் வெளியில் வச்சுருந்தாலே பீட்ரூட் வந்து வதங்கி போய்டும். நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சுருந்தாலுமே 3 நாளைக்கு மேலவே சுத்தமாக வைக்கவே முடியாது. இதில் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. இந்த ப்ராடக்டோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்னும் ப்ராடக்ட்லாம் வாங்கியிருக்கேன், அதுவும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் and keep supporting me.